அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, யாரிடமும் இந்த 7 பொருட்களை தானமாக வாங்கிவிடாதீர்கள். கடன் சுமை தீரவே தீராது. கூடுதலாக கடன் சுமைகள் வந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இது ஆன்மீக விழிப்புணர்வு ஆடியோ. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். அன்பு சொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களது வாய்தான் காரணம். உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் காரணம். தேவையில்லாததை தேவையற்ற நேரத்தில் பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கி கொள்கின்றீர்கள். எனவே வாயை கவனமாக பயன்படுத்துங்கள். அதாவது வார்த்தையை கவனமாக சிதறவிடுங்கள். ஒரு 7 பொருட்களை இப்போ நான் உங்களுக்கு இந்த ஆடியோவில் சொல்கிறேன். இந்த 7 பொருட்களை நீங்கள் மற்றவங்கிட்ட வாங்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். வாங்கலாம், காசு கொடுத்து வாங்குங்க. தானமாக சும்மா வாங்காதீங்க. சும்மா மட்டும் கிடையாது, இரவலா கூட இந்த 7 பொருட்களை வாங்காதீங்க. கடன் சுமை அதிகரிக்கும் அபாயம் உண்டு. அதில் முதல் பொருள் உப்பு. மகாலட்சுமி அம்சமான உப்பை யாரிடமும் சும்மாவோ இரவலாவோ வாங்காதீங்க. இரண்டாவது பொருள் சனி பகவானின் அம்சமான எண்ணெய். எந்த எண்ணெயாக இருந்தாலும் அந்த எண்ணெயை தானமாகவோ இரவலாகவோ நீங்கள் வாங்கக்கூடாது. மூன்றாவதாக இனிப்புக்கு, அதாவது ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய சர்க்கரையை தானமாகவும் சும்மாவும் நாம் வாங்கக்கூடாது, இரவலாகவும் வாங்கக்கூடாது. அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு கூட வாங்கக்கூடாது. நான்காவதாக வெல்லம். இந்த வெல்லத்தையும் சும்மாவோ இரவலாவோ வாங்காதீங்க. ஐந்தாவதாக கத்தி, காய்கறி வெட்டுவதற்கு பயன்படக்கூடிய கத்தியை தானமாக சும்மா நீங்க வாங்கக்கூடாது. அடுத்தது ஆறாவது, இந்த தவிர பலர் செய்வாங்க, தேங்காய் உடைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அரிவாள் அல்லது கொடுவாள் என்று அழைப்பார்கள். அதை இரவலாக சும்மா வாங்கக்கூடாது, தானமாகவும் வாங்கக்கூடாது. நிறைய பேர் இந்த தவறு செய்வாங்க. பக்கத்து வீட்டில் போய் கொடுவாள் வாங்கிட்டு வாப்பா, தேங்காய் உடைச்சிட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுவாள் அருவாள் எல்லாம் ஒரே அர்த்தம் தான். இதை நீங்கள் இரவலா வாங்காதீங்க, பண கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஊசி. இந்த ஊசியை தானமாகவும் இரவலாகவும் வாங்க வேண்டாம். அன்பு சொந்தங்களே, இந்த 7 பொருட்களையும் எந்த சூழலையும் யார் கொடுத்தாலும் அன்பு கூர்ந்து வாங்காதீங்க.
அது தேவையற்ற கடன் சுமையை அதிகரிக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை தீர்ப்பதற்கே நித்தம் ஒவ்வொரு நாளும் நாம் போராடிட்டு இருக்கோம். நித்தம் பல பரிகாரங்களை செஞ்சுட்டு தடுமாறிட்டு இருக்கோம். இந்த புது பிரச்சனையை நாம் உருவாக்கிடக்கூடாது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்ன சேவா என்ற ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் மூலமாக சில நல்ல உளங்கள் இணைந்து தினமும் அன்னதானத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற மாசி மகாசிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி 1000 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தனுக்கு உணவு தரும் செலவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி இந்த தானத்தை நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தாருங்கள். உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. அவர்களுக்காக மகா சிவராத்திரி என்று சிவபூஜை செய்து இந்த சிவ அன்னதானத்தை சிறப்பாக செய்கின்றோம். அதேபோல் வீட்டில் இருந்தபடியே 4 ஜாம பூஜையை செய்வதை பற்றி தெரிந்து கொள்ள வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.